Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. விருப்பு வெறுப்பின்றி நம் எண்ணங்களையும் உணர்ச்சிகளையும் செயல்களையும் கூர்ந்து கவனித்து நமக்கு வரும் கடிதங்கள், வரும் விசிட்டர்கள், நம் வீட்டில் நடக்கும் நிகழ்ச்சிகள் ஆகியவற்றுடன் ஒப்பிட்டு பார்த்து கொண்டே இருந்தால் இந்த தொடர்பு பூரணமாக தெரிய வரும். அது ஒரு முழுமையான ஞானம், டோட்டல் நாலேஜ். நம் வாழ்க்கையின் எதிர்கால பாதையை வகுத்து கொள்ள உதவும். பிரச்சனைகள் ஏற்பட்டால் மனதில் எதை மாற்றி வெளியில் பிரச்சனையை தீர்க்கலாம் என விளங்கும். பிரச்சனைகள் விலகும், வாழ்க்கை புரியும், நம் கட்டுப்பாட்டில் வரும். மனதில் உள்ள அன்னை நினைவுக்கு புற வாழ்க்கையில் என்ன பலன்கள் கிடைக்கின்றன என்பது பூரணமாக தெரிய வரும். மானசீக வழிபாட்டின் சிறப்பையும் அதனால் வாழ்க்கையில் ஏற்படும் பெரும் பலனையும் அறியலாம். மனதை தெளிவாக வைத்துக் கொள்ளுதல் சிறப்பு. மனதில் அன்னை நினைவை ஆர்வமாக நிரந்தரமாக இருத்தி கொள்ளுதல் உயர்வு. இந்த உயர்ந்த மனப்பான்மையை ஒருமுறை பூர்ணமாக ஏற்பட்டு சில நாள் அப்படியே தொடர்ந்தால் வாழ்க்கை இதுவரை நமக்கு அளிக்காத பரிசுகளை எல்லாம் தொடர்ந்து இனிமையாக வழங்கி கொண்டே இருக்கும் என்பதை காணலாம். இது போன்ற நிலையில் மனம் நிலைத்து நிற்கும் பொழுது கண்ணில் படும் நிகழ்ச்சிகள், காதால் கேட்கும் சொற்கள் நம் இன்றைய மனநிலையையும் நாளை நடக்கப் போவதையும் பூரணமாக எதிரொலிப்பதை பார்க்கலாம். இந்த அறிவை பெற்ற பின் எந்த புற நிகழ்ச்சியை எந்த உணர்வால் மாற்றலாம் என்பது தெரியும். மனமாற்றத்தால் நிகழ்ச்சி மாறுவதை கண்கூடாக காணலாம். இப்படிப்பட்ட ஞானத்தால் வழிபாடு செய்ய வேண்டுமானால் அன்னையை என் உணர்ச்சிகளில் நான் பிரதிஷ்டை செய்கிறேன், அன்னை எனக்களிக்கும் வாழ்வை மனநிறைவுடன் ஏற்றுக்கொள்கிறேன் என்ற முடிவுக்கு வந்தால் வழிபாடு பக்தியாகும், வாழ்க்கை ஒளிமயமாகும்.